Children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்றில் நாலுக்குரிய கணக்குகளில் ஒன்று மற்றும் இரண்டாவது கணக்குக்குரிய விடையை விளக்கத்தோட பார்க்கலாம். உங்களுடைய பயிற்சியில் ஒன்றாவது கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு ஐந்து கணக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஒன், எழுபத்தி ஏழின் வர்க்கத்தில் உள்ள ஒன்றுகள் இலக்கமானது. நம்மளப்போ ஒவ்வொரு வார்த்தையும் முடிக்கணும். எழுபத்தி ஏழு எண் வந்து எழுபத்தி ஏழு வர்க்கத்தில் உள்ளன்னா அதனுடைய வர்க்கம் கண்டுபிடிக்கணும். வர்க்கம்னா அந்த எண்ணை அதே எண்ணால் பெருக்கணும். எழுபத்தி ஏழு பெருக்கல் எழுபத்தி ஏழு. அப்படி வர்ற ரிசல்ட்டில் ஒன்றாவது இலக்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எழுபத்தி ஏழு பெருக்கல் எழுபத்தி ஏழுன்னு சொல்லும் பொழுது நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஏழால் மட்டும்தான் பெருக்கிறோம். நம்ம இன்னொரு ஏழால் பெருக்கும்போது அடுத்து இந்த நம்பர் இங்கிட்டு ஒரு நம்பர் தள்ளி தானே போடுவோம். அப்போ நம்ம ஈஸியாக சிம்பிளான மெத்தட் என்னென்னா ஒன்றாவது இலக்கத்தையும் ஒன்றாவது இலக்கத்தையும் பெருக்கணும். ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, அதில் வர ஒன்றாவது இலக்கம் என்னது? ஒன்பது. அதனால ஆன்சர் ஒன்பது. இருபத்தி நாலு ஸ்கொயர் மற்றும் இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஆகியவற்றுக்கிடையே டேஸ் எண்ணிக்கையிலான வர்க்கமற்ற எண்கள் உள்ளன. அப்போ இருபத்தி நாலினுடைய வர்க்கம் இது ஒரு நம்பரு, இருபத்தி அஞ்சினுடைய வர்க்கம் இருக்குது. இந்த ரெண்டு வர்க்கத்தினுடைய மதிப்பு இருக்குது இல்லையா, அதுக்கு நடுவில் வந்து வர்க்கம் இல்லாத எண்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு ஸ்கொயர்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு, இருபத்தி அஞ்சு ஸ்கொயர்னா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு வருது இல்லையா. இப்போ இடைப்பட்ட எண்கள் எப்படி படிக்கணும்னா இருக்கிற சின்ன நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஆறு இல்லையா, ஐநூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து அறநூறு வரைக்கும் எத்தனை இருக்குன்னா ஒரு இருபத்தி நாலு நம்பர் இருக்குது. இப்போ அறுநூற்றி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி என்னது அறுநூற்றி இருபத்தி நாலு. அப்போ அறுநூற்றி ஒன்றுலேருந்து அறுநூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு நம்பர். அப்போ இந்த இது ரெண்டுக்கு இடைப்பட்ட எண்கள் மொத்தம் எத்தனை எண்கள் இருக்குதுன்னா நாற்பத்தெட்டு எண்கள் உள்ளன. அப்போ நாற்பத்தி எட்டு வர்க்கமற்ற எண்கள் உள்ளனன்னு சொல்லி எழுதணும். மூன்றாவது கணக்கு, முந்நூறுக்கும் ஐநூறுக்கும் இடையே டேஸ் முழு வர்க்க எண்கள் உள்ளன. இதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா இப்போ முந்நூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். நான் இதுக்கு என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிம்பிளாக வந்து ஒன்றுலேருந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது வரைக்கும்னாலும் அந்த வர்க்க எண்களெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். லைட்டாக ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து போட்டலாம். நான் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டேன். ஒன்றினுடைய வர்க்கத்துலேருந்து ஒரு முப்பது வரைக்கும் எழுதி வச்சுக்கிட்டேன், தொள்ளாயிரம் வரைக்கும் எழுதி வச்சுட்டேன். இப்படி போடும்போது ஈஸியாக இருக்குது. முந்நூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் சொல்லும் பொழுது இப்போ இரநூத்தி எண்பத்தி ஒன்பது இங்கே இரநூத்தி எண்பத்தி ஒன்பதை விட்டுருங்க. அப்போ இரநூத்தி எண்பது எண்பத்தி ஒம்போதுக்கு மேலே, அப்போ முந்நூறுலேருந்து எத்தனை வரைக்கும் ஐநூறு வரைக்கும். அப்போ ஐநூற்றி இருபத்தி ஒம்பது நம்ம சேர்த்தக்கூடாது. அப்போ எவ்வளவோட முடிஞ்சு போகுது? நானூற்றி எண்பத்தி நாலோட முடிஞ்சு போயிடுது. அப்போ மொத்தம் எத்தனை வர்க்க எண்கள் உள்ளனன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மொத்தம் ஐந்து வர்க்க எண்கள். அந்த ஐந்து வர்க்க எண்களினுடைய அந்த ஐந்து எண்களினுடைய வர்க்கங்கள் தான் அந்த முந்நூற்றி ஒன்றுக்கும் ஐநூறுக்கும் நடுவில் அமையும். அப்போ அந்த அந்த கால்குலேஷன் போடணும். சரியா? இது சிம்பிளாகவே போட்டுக்கலாம். நீங்கள் ஏன் எடுத்தோடனே பதினெட்டில் ஆரம்பிச்சுன்னா பாஞ்சு பாஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி, பதினாறு பதினாறு இரநூத்தம்பத்தாறு, பதினேழு பதினேழு இரநூத்தி எண்பத்தி ஒம்பது. அப்போ இரநூத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு மேலே அடுத்து அதனால் நான் பதினெட்டு பதினேழு வராது. எப்படி பதினேழுனா எப்படி பதினேழு பதினேழு இரநூத்தி எண்பத்தி ஒம்பது, அது முந்நூற்றி ஒன்றை விட கம்மியாக இருக்குது. அடுத்து பதினெட்டுக்கு போட்டு பார்த்தேன். போட்டு பார்த்துட்டு கடைசியில் இது எப்படி இருபது இருபது நானூறு வரும், இருபத்தொன்று இருபத்தொன்று நானூற்றி நாற்பத்தி ஒன்று வரும். அப்போ அதுக்கடுத்து ஒரு ஒன்றை போட்டு பார்க்கும்பொழுது இது போட்டு போட்டு பார்த்தா தான் இந்த எண்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ ஐந்து வர்க்க எண்கள் உள்ளனன்னு சொல்லியாச்சு. ஒரு எண்ணின் ஐந்து அல்லது ஆறு இலக்கங்கள் இருப்பின் அந்த எண்ணின் வர்க்க மூலத்தில் டேஷ் இலக்கம். வர்க்க மூலம் வந்து நம்ம ரெண்டு விதமாக கண்டுபிடிப்போம். டானா வகுத்தல் ஒன்று கண்டுபிடிப்போம், வகுத்தல் முறையில் ஒன்று கண்டுபிடிப்போம். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு எண் கொடுத்துட்றாங்க, அந்த எண்ணில் ஐந்து இலக்கம் இருக்கிற அல்லது ஆறு இலக்கங்கள் இருந்தால் அதோட வர்க்க மூலம் எத்தனை வரும்? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு இருக்குது, அதனுடைய வர்க்க மூலம் எவ்வளவு? பன்னிரெண்டு போட்டுறோம். அப்போ மூன்று எண்கள் இருக்குது. மூன்று எண்கள் இருக்கும்போது அதனுடைய வர்க்க மூலத்தில் எத்தனை எண்கள் இருக்குது? ரெண்டு இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னோம்னா, எப் வர்க்க மூலம் ஆக்சுவலாக நம்ம கண்டுபிடிக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உங்களுக்கு சும்மா அதாவது நம்பர் போடாமல் கோடு கோடாக போட்டுக்கிறேன். வர்க்க மூலம் போடும் பொழுது நம்ம கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டு நம்பராக மேலே கூட கோடு போட்டுக்கலாம், ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிச்சுட்டு வரணும். பிரிச்சுட்டு வந்தால் இங்கே தனியாக ஒரு நம்பர் இருக்குது, அதுக்கு ஒரு நம்பர் எடுத்துக்கணும். இந்த ரெண்டுக்கு ஒன்று, இந்த ரெண்டுக்கு ஒன்று, இந்த ரெண்டுக்கு ஒன்று. அப்போ இதில் நம்மக்கிட்ட எத்தனை இருக்குது? மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அப்போ வந்து ஒரு எண்ணில் வந்து ஏழு எண்கள் இருந்ததுன்னா, ஏழு இலக்கங்கள் இருந்தால் அதோட வர்க்க மூலத்தில் நாலு இருக்கும். இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு எடுத்துட்டேன். அப்போ கடைசியிலேருந்து ஒன்று, ரெண்டு, மூணு எடுத்தால் இந்த ரெண்டுக்கு ஒரு நம்பர், இந்த ரெண்டுக்கு ஒரு நம்பர், இந்த ரெண்டுக்கு ஒரு நம்பர்னு என்ன ஆயிடுது? மூன்று இருக்குது. ரைட்டா? அப்போ இவங்க சொல்கிறது என்னது? ஐந்து அல்லது ஆறு இலக்கங்கள் இருந்தால், அப்போ அஞ்சு இருந்தாலும் எத்தனை தான் வருது உனக்கு? மூணு தான் வருது. எப்படின்னு பாருங்க. ஐந்துன்னு சொல்லும்போது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சுன்னு சொல்லும்போது ரெண்டு ரெண்டு எடுத்தாலும் இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று, அவ்வளோதான் வரும். அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க, ஆறு இருந்துன்னு வச்சுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறுனா இந்த ரெண்டுக்கு ஒன்று, இந்த ரெண்டுக்கு ஒன்று, இந்த ரெண்டுக்கு ஒன்று. அந்த ஒன்று இருந்தாலும் நம்ம என்னதை எடுப்போம்? ஒரு ஒரு நம்பரை எடுத்துக்குவோம். ஆனால் கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டு வரணும். ரெண்டுக்கு ஒன்று எடுக்கணும். ஒன்று மட்டும் தனியாக இருந்தாலும் அந்த ஒன்றுக்கு ஒன்று எடுத்துக்கலாம். அப்போ வந்து மொத்தம் எத்தனை இருக்குது? இதுக்கு வர்க்கமூலம் கண்டு ஆறு இலக்கங்கள் உள்ள ஒரு எண்ணுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சா அந்த வர்க்கமூலத்தில் மூன்று இலக்கங்கள் இருக்கும். ரூட் நூற்றி எண்பதின் மதிப்பானது டேஸுக்கும் டேஸுக்கும் இடையில் அமையும் சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? இதுதான் நம்ம அந்த மாதிரி அப்ளை போட்டு வச்சோம் இல்லையா, அது மாதிரி போடலாம். இப்போ நம்ம நூற்றி எண்பத்தொன்னுனா சும்மா லைட்டாக யோசிச்சு பாருங்க. பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு போகாதீங்க. பைத் பைத் நூறு, பன்னெண்டு பன்னெண்டு எவ்வளவு? நூற்றி நாற்பத்தி நாலு, பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தி ஒன்பது. சரியா? அப்போ பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தி ஒன்பது, பதினாலு பதினாலு எவ்வளவு பார்த்தோம் நம்ம? நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அது எச்சா போயிடுது. அப்போ இதை நம்ம விட்டுறணும். அப்போ இதை விட்டுட்டோம்னா எத்தனை தான் வருது? இதில் வந்து என்ன நம்ம என்ன எதனுடைய வர்க்கங்கள்? பதிமூணு பதிமூணுமே பதினாலு பதினாலுமே இது ரெண்டுக்கு நடுவில் இருக்குது. பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தி ஒம்போதுமே, பதினாலு பதினாலு நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போ இந்த நூற்றி எண்பதுங்கிறது இந்த நூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கும் நூற்றி தொண்ணூத்தாறுக்கு நடுவில் வர ஏதாவது ஒரு எண்ணாக தான் இருக்கணும் அப்படின்னு. சரியா தவறாக பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வர்க்க எண்ணானது ஆறில் முடியுமெனில் அதன் வர்க்க மூலமானது ஒன்றாம் இலக்க ஆறை பெற்றிருக்கணும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எண்ணு வந்து வர்க்க மூ ஆறில் முடிஞ்சதுன்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு எண்ணினுடைய வர்க்கம் வந்து ஆறில் முடிஞ்சால் வர்க்கம் மூலம் வந்து ஆறாக இருக்கணும். ரைட்டு தான். எப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஆறு வரதை யோசிச்சு பாருங்கள்.
ஆறாவும் இருக்கலாம் அல்லது நாலாவும் இருக்கலாம். இப்போ இங்கே ஆறு முடியும் பொழுது உங்களுக்கு என்ன வந்திருக்குது? நாலு வந்திருக்குது. இனி எங்கே ஆறு வந்திருக்குது? இங்கே ஒரு நாலு வந்திருக்குது. இங்கே என்ன வந்திருக்குது? ஆறில் முடிஞ்சால் ஆறு வந்திருக்குது. அதாவது இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வருங்க பதினாறு பதினாறு இரநூத்தம்பத்தாறுனா ஒரு எண்ணினுடைய வர்க்க மூலம் வந்து ஆறில் முடிஞ்சால் வர்க்கமும் என்னது ஆறில் முடியுதுன்னு வருது. இதில் ஏன் நான் சரின்னு போட்டிருக்கேன்னா, ஒரு எண்ணினுடைய சப்போஸ் ஒரு எண் வந்து ஆறில் முடிந்தால் அந்த எண்ணினுடைய வர்க்கம் வந்து ஆறு அல்லது நாலில் முடியும். அதாவது ஆறில் முடிஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் வர்க்க மூலம் ஆறில் முடிஞ்சதுன்னா வர்க்க மூலம் வந்து நாலா அல்லது ஆறாக இருக்கலாம். இவங்க வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, ஆறை மட்டுமே பெற்றிருக்கும்னு சொல்லி சொன்னால் நம்ம தவறுன்னு சொல்லலாம். ஆறு வருங்கிறாங்க, அப்போ வந்து ரைட்டு. ஒரு வர்க்க எண்ணாது கடைசியில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருப்பது பெற்றிருக்காது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு வர்க்கம் சொல்லிடுறீங்க, ஒரு எண்ணினுடைய வர்க்கம் சொல்லிடுறீங்க, அந்த வர்க்கையில் வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருக்காதுன்னு சொல்கிறாங்க. தவறு. ஏன்னா இப்போ பத்து எடுத்துக்கிட்டோம்னா பத்தின் வர்க்கம் பைத் பைத்து என்னது நூறு ஆயிடுது, சரியா? அடுத்து நூறு எடுத்துக்கிட்டேன்னா அது பத்தாயிரம் வரும். அதாவது இரட்டை எண்ணிக்கையிலானது. இங்கே ஒரு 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 நம்பர் இருந்தால் அதனுடைய வர்க்கத்தில் ரெண்டு ரெண்டு ஒரு ஜீரோ இருந்தால் ரெண்டு ஜீரோ வரணும், ரெண்டு ஜீரோ இருந்தால் நாலு ஜீரோ வரணும். இவங்க அப்படி வராது, ஒற்றைப்படை எண்ணிக்கைன்னா ஒரு ஜீரோ மூணு ஜீரோ இருக்குங்கிறாங்க. அதனால அது தவறு. இப்போ இந்த வர்க்கத்தில் உள்ள பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை வந்து ஒம்பதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ இது வந்து தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதனுடைய இதனுடைய வர்க்கம் போடுறேன்னு வச்சுக்கோங்க, மூணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூணு இருக்கும்போது ஆறு வரணும், இவங்க ஒம்பதுன்னு சொல்கிறாங்க. வர்க்கம்னா இந்த எண்ணெய் இதே எண்ணால் பெருக்குங்க, பெருக்கி கடைசியில் ஒரு ஃபைனல் ஆன்சர் வரும் இல்லையா, அதில் வந்து ஒம்பது ஜீரோ இருக்குங்கிறாங்க. தவறு. நம்ம இப்போ தான் பார்த்தோம், ஒன்று இருந்தால் ரெண்டு வரும், ரெண்டு இருந்தால் நாலு வரும். அப்போ மூணு ஜீரோ இருந்தால் அதனுடைய வர்க்கத்தில் ஆறு ஜீரோ வரணும், இவங்க ஒன்பதுன்னு சொல்கிறது தவறு. அடுத்து எழுபத்தைந்தின் வர்க்கமானது நா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும்னு சொல்கிறாங்க. தவறு. அது நம்ம ஈஸியாக போட்டலாம். எழுபத்தஞ்சினுடைய வர்க்கம்னா எழுபத்தி அஞ்சையும் எழுபத்தி அஞ்சையும் நீங்கள் பெருக்கி பாருங்கள். பெருக்கி பார்க்கும்பொழுது உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு தான் வருது. இவங்க வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறாங்க. அதனால் அது தவறு. இரநூத்தி இருபத்தஞ்சின் வர்க்கம் மூலம் பதினஞ்சு ரைட்டு தான். பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சா, அதனால் இது சரி. அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.